விருட்ச சாஸ்திரம். சரக்கொன்றை மரம், கொன்றை மரம். கொன்றை கேரளாவின் மாநில மலராகும். இந்த மரம் நச்சுக்காற்றை ஈர்த்து வடிகட்டி நமக்கு தருகிறது. இதன் பூக்கள் விஷு பண்டிகையில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. பேபேசியே என்னும் தாவரவியல் குடும்பத்தைச் சேர்ந்த பூக்கும் தாவரமாகும். இதன் தாயகம் இந்திய துணைக்கண்டம் மற்றும் அருகில் உள்ள தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகும். இம்மலரை பற்றி ஔவை மூதாட்டி கொன்றை வேந்தன் எனும் அறநூலில் குறிப்பிட்டுள்ளார். கொன்றை மலரை விரும்பி அணியும் கடவுள் சிவன் என்று இந்நூலில் பாடப்பட்டுள்ளது. சிவன் கோவில்களில் தல விருட்சமாக விளங்கும் சரக்கொன்றைக்கு இதழி. கொன்றை மலரில் பல வகைகள் உள்ளன. மந்தார கொன்றை மற்றும் முட்கொன்றை என பல கொன்றைகள் இருந்தாலும் சரக்கொன்றைதான் மிகவும் பிரசித்தி பெற்றது. கோடை காலமான சித்திரை மாதத்தில் சரம் சரமாக பூத்துக் குலுங்குவதால் சித்திரைப்பூ. கோடையின் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சரக்கொன்றை மஞ்சள் நிறத்தில் பூத்து குலுங்கும். சரக்கொன்றையின் பூ, மரப்பட்டை என அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டவை. பூக்களை கஷாயமாக்கி குடித்து வந்தால் சர்க்கரை நோய் மற்றும் வயிற்றுக் கோளாறுகளை சரி செய்யும். வேர்ப்பட்டையை கஷாயம் வைத்து குடித்தால் இதய நோய். இலை மற்றும் பூவை அரைத்து கண்களின் மேல் வைத்து கட்டி வந்தால் கண் சம்பந்தமான நோய்கள் வராது. சரக்கொன்றை மரத்தை வீட்டில் வளர்க்கலாமா? இம்மரத்தை வளர்ப்பதினால் எப்பொழுதும் உங்கள் வீடு தெய்வ கடாட்சம் நிறைந்ததாக இருக்கும். வீட்டின் தென்மேற்கு பகுதியில் இந்த மரம் வைத்து வளர்ப்பதினால் அது எவ்வாறு உயர உயர வளர்கிறதோ அதேபோல நமது குடும்பத்தின் சூழ்நிலையும் வளமாக உயர்ந்து கொண்டே செல்லும் என்பது நம்பிக்கை.